வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதாம். அதிமுகவா திமுகவா எந்த பக்கம் சேர்கிறது தேமுதிக? பிரேமலதாவின் பிளான் பி இதுதானா? வாங்க வீடியோவை முழுமாக்குங்களா. அதாவது தமிழ்நாட்டின் அரசியல் களமானது தற்பொழுது தீவிரமாகவே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில் தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்திலே ஒரு மாறும் அரசியல் களமாகத்தான் எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது எந்த கூட்டணியில் தேமுதிக இணைகிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அதாவது தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்போதைக்கு திமுக ஆகிய அதிமுக ஆகிய இரு கூட்டணிகளிடமே சமதூரத்தில் இருக்கிறார் என்பது மக்களிடம் ஏற்கப்பட்ட ஒரு உண்மை. அதாவது கூட்டணி குறித்து ஜனவரியில் நாங்கள் அறிவிப்போம் என்று அவர் சொல்லிய வாக்கும் இன்றளவில் அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் ஆர்வத்தையே ஏற்படுத்தியுள்ளதா. அதாவது அதிமுகவிலிருந்தும் திமுகவிலிருந்தும் தேமுதிகவுக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில்தான் இரு தரப்புமே பிரேமலதாவை தங்கள் பக்கம் இழுக்கும் பல்வேறு அரசியல் முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டு வருகிறதா. அதாவது சமீபத்தில் பிரேமலதாவின் தாயார் மறைவுக்கு கூட முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை கூட சென்று அவரிடம் ஆறுதலை தெரிவித்தார்களாம். இது அரசியல் நோக்காக பார்க்கப்படுகிறதாம். மரியாதை தோன்றினாலும் கூட அதற்குள் கண்டிப்பாக கூட்டணியெல்லாம் கணக்குகள் போடப்பட்டு விட்டது என்றதை அரசியல் நோக்கர்களெல்லாம் கூறுகிறார்களாம். முன்னதாகவே ராஜ்யசபா சீட் பிரச்சனை காரணமாகவே அதிமுகவான உறவு என்பது முறிந்ததே தேமுதிகவுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பிறகு கூட பிரேமலதா திமுகவுடன் நெருக்கம் ஏற்படுத்தினார். பின்பு சமீபத்தில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்குமுறையை கடுமையாக விமர்சித்தும் கூறியிருக்கிறார். அதாவது இரு தரப்புகளையும் சமதூரத்தில் வைக்கும் அரசியல் யுக்தியாக பார்க்கப்படுகிறதாம். தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் வரைக்கும் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதிமுகவோ தற்போது பாமக, தவெக ஆகிய கட்சிகள் தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சிகளை தேமுதிக அதிமுக கதவை அடைக்காமல் அதே சமயம் திமுக வாய்ப்பையும் நிறுத்தி வைத்துள்ளதா. அரசியல் அங்கீகாரம் பெற 2026 சட்டமன்ற தேர்தலானது குறைந்தது 8 எம்எல்ஏக்கள் தேமுதிக வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் அவர்கள் கூட்டணி கணக்குகளை முறியடித்துள்ளார்கள். அதிமுக கூட்டணி சேர்ந்தால் அவர்களுக்கு குறைந்தது 10 தொகுதிகள் உறுதி என பிரேமலதா நம்புகிறாரா. காரணம், விஜயும் பாமக அதிமுக கூட்டணியில் இணையும் வாய்ப்புகள் இருப்பதால் கண்டிப்பாக வட மாவட்டங்களை பொறுத்தவரை தேமுதிக வாக்கு வங்கி என்பது கண்டிப்பாக வலுப்பெறும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதே சமயம்தான் அதிமுகவான வாய்ப்பு இல்லையெனில் திமுக கூட்டணியில் சேர்ந்து அதிமுக தொகுதி பங்கீடு பெற்றுக்கொள்ளலாம் என பிரேமலதா தன்னுடைய கணக்கையெல்லாம் போடுகிறாராம். அவருக்கு பொறுத்தவரை இப்போதைக்கு முக்கிய இலக்கு என்னவென்றால் 10 எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் என்பது அவரிடம் உறுதியாக தெரிவிக்கப்பட்ட நிலையில்தான் இதை கூறப்படுகிறதா. அதனால்தான் பிரேமலதா எந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாறும் என்று உறுதி வரும் வரை கண்டிப்பாக காத்திருந்து முடிவு செய்வார் என்பது இதில் அரசியல் வியூகங்களெல்லாம் வகுத்து வருகிறதா. இதன் அடிப்படையில் தான் கண்டிப்பாக ஜனவரி மாதமே தேமுதிக கூட்டணி என்பது முடிவை அறிவிக்கும் நிலையில்தான் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்தது அரசியலிலே பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.